வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோ யூஸ் ஆகலைன்னு இன்னொரு வீடியோ யூஸ் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கராங்க. இதுதானுங்க. இதில் 3.5 ஏக்கரா இல்லைங்க, ஒரு 1.5 ஏக்கரா இளந்தண்ணையே வருங்க. ஒரு 2 வயசு உள்ள மரங்க. ஒரு 2 ஏக்கரா எம்டி பூமியாக வருங்க. பாருங்க, எம்டி பூமி காட்டுறேன் பாருங்க. அதான் எம்டி பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுங்கிற ஏரியாங்க. பூளவாடி பிரிவிலிருந்து மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2வது கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாங்க. நல்ல ரோடு வசதியோடங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டின மாதிரி இருக்குதுங்க. பாருங்க, வில்லேஜ் பாருங்க, காட்டுறேங்க. அதே போல் தோட்டத்து வீடு நிறைஞ்ச ஒரு பகுதிங்க. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் செட்டு ஒன்று இருக்குதுங்க. தனி கிணறுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான கிணறுங்க. கிணத்து காட்டுறோம்பாங்க பாருங்க. கிணறு நல்லா தடுசோறு கட்டி ஜம்முன்னு இருக்குதுங்க. அதே போல் இதில் பாருங்க, தண்ணி மேலால் இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா 47 லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள். நிறைய பேர் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் கேட்டிருந்தீங்க. வந்து கண்டிப்பாக பிடிக்குங்க. இதை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.